கௌதம் சைடில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஒரு பக்கம் எக்ஸாம் வந்து தீவிரமாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து அந்த ஃபோனை வாங்குறதுக்காக நம்ம போயே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம Indira எக்ஸாம் வேகமாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. இந்திராக்காக ஒரு ரிங்கு வாங்கிட்டு வந்து நிச்சயம் வந்து ப்ரெசென்ட் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் கடைக்கு வந்து போகிறாங்க. இருக்கறதுலே பெஸ்ட்டான ஒரு ரிங் வந்து பார்க்குறாங்க. சார் யாருக்கு பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? என் மனைவிக்கு தான் பார்க்குறேன். சைஸ் தெரியும்ல சார், முக்காசி பேர் வந்து வாங்கிட்டு போகும்போது சைஸை வந்து மாற்றி சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லி மாற்றி சைஸ்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக கிஃப்ட் வாங்கிட்டு போனாங்களே, அதனால் ஏகப்பட்ட சண்டையெல்லாம் வந்திருக்கும். என் கை விரல் சைஸ் கூட தெரியாதானே, அது மாதிரி நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்களே. சே சே நான்லாம் மாட்டிக்க மாட்டேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மோதிரம் சைஸ் வந்து பார்க்குறாங்க. இது கணக்கச்சிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அந்த சேல்ஸ் கேர்ள் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சார் அப்போனா உங்கள் மனைவிக்கு தான் வாங்குறத பார்த்தா ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி தானே தெரியுது. ஆமாங்க, என் மனைவியை நான் காதலிக்கிறேன்னா அதனால தான் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி கிஃப்ட் வாங்கிட்டு போகிறீங்க. அதிசயமாக இருக்குது சார், யாரும் வந்து மனைவிக்கெல்லாம் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக கிஃப்ட்லாம் வாங்கிட்டு போகிறதே இல்லை. நீங்கள் அதிசய பறவையாக இருக்கீங்க, உங்கள் மனைவியை ரொம்ப கொடுத்து வச்சவங்களா இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பில்லை வந்து பே பண்ணிட்டு அப்படியே வெளியில் வந்து வந்துடுறாங்க. காரில் வந்து ரிங் எடுத்துகிட்டு போகும்போது கரெக்டாக வந்து வெளியில் வந்து பார்க்கும்போது ஒரு ரோஜா பூ இருக்குது. எவ்வளோங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஐம்பது ரூபான்னு சொன்னோன்னா ஐம்பது ரூபா கொடுத்துட்டு அந்த ரோஜா பூ வாங்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டாங்க. கௌதம் வந்து எக்ஸாம் சென்டருக்கு தான் வராங்க. கௌதம் வரத்துக்குள்ளே நம்ம அந்த இடத்துக்கு போய் ஃபோன் பண்ணது யார் என்ன எதுன்னு தந்திரமான முறையில் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு வெளில வந்துடுறாங்க. அந்த இடத்துல Indira வெளில வந்தது மட்டும் இல்லாமல் அப்படியே வந்து அந்த எக்ஸாம் சென்டர்லேருந்து வேக வேகமாக வெளில வந்து ஆட்டோ பிடிச்சி சட்டுன்னு வந்து அந்த சர்வீஸ் சென்டர் வந்து போகலான்னு இருக்கிறப்ப ஃபோனை ரெடி பண்ணி தயாராக வச்சுருக்காங்க. ஆனால் சார்ஜ் வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் போட்டால் தான் செல்ஃபோன் ஆன் ஆகுங்கிற மாதிரி அந்த இடத்துல இந்திராவுக்கு தகவல் சொல்லிடுறாங்க. அச்சச்சோ இப்படி ஆயிடுச்சா, சரி கௌதம் வரத்துக்குள்ளே நம்ம அங்கே போனோம், இப்போயும் அந்த நம்பர் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி அந்த நர்ஸுக்கு யார் பின்னணியில் இருந்தான்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் ராகினி வந்து எப்படி இருந்தாலும் காவியா வந்து நம்ம அமுச்சு வச்சிடணும், நம்ம வாங்கி கொடுக்குற பொருளை வச்சு ப்ரெசென்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ப்ரெசென்ட் பண்ண வேணா வேறு யாராவது பண்ண வச்சா மட்டும்தான் இது சாத்தியமாகும். இந்த விஷயத்த நான் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் காவியாவை அழிக்கிறதுக்காக என்னெல்லாம் சதித்திட்டம் போடுறான்னு சொல்லி நம்ம இந்திராட்ட சொல்லி ஆகணும்னு ஹேமா வந்து அதிரடியாக முடிவு பண்ணிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. நம்ம கொடுக்கறதோட ஹேமா வச்சு கொடுக்க சொல்லிடலாம். ஹேமா வந்து ரொம்ப அப்பாவி, சுபாவை கூட இப்போல்லாம் நம்புறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஹேமா வந்து ஈஸியாக வந்து ஏமாற்றி அவன் மேலே பழி போட்டுடலாங்கிற மாதிரி அதிரடியாக யோசிச்சுட்டு அந்த பொருளை வந்து வாங்க சொல்கிறாங்க. நம்ம ஹேமாவே கையெழுத்து போட்டு, ஓ கேம் மூலியமாகவே கையெழுத்து போட்டு காவியா வந்து அழிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கியா, காவியா வந்து எனக்கு இப்போ தங்கச்சி மாதிரி, அப்படி இருக்கும்போது என் தங்கச்சியோட குழந்தைய நான் தானே சேவ் பண்ணி ஆகணும் உன்கிட்டேருந்து, நீ எனக்கு என்னெல்லாம் சதி வேலை பண்ணியிருக்க எனக்கு என்ன தெரியாமையா போச்சு, உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. என்ன சொன்ன? இல்லை காவியாவெல்லாம் சும்மா விடக்கூடாது, என் வயிற்றுல குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே காவியா தானே அப்படின்னு சொல்லி பிளேட்டை மாற்றி பேசுகிறாங்க. இவ என்ன சதி திட்டம் போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையே, அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். என்னங்க அடுத்தடுத்து திட்டத்தை போட்டு சும்மா தூள் கலப்புறீங்க போல இருக்கு.
ஆமாம், நான் அடுத்தடுத்த திட்டம் தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் என்ன திட்டம்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஏம்மா எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்படி சுவாரஸ்யமாக இருக்கும்? இல்லைங்க, எனக்கு எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஓவராக இருக்குங்க. அதனால் நீங்கள் என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்ன இவ நம்மக்கிட்ட ரகசியமாக வந்து போட்டு வாங்குற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க ராகினி. சேச்சே, இவளுக்கெல்லாம் ஏது அந்தளவு புத்தி, அப்படிலாம் இருந்தால் நம்ம எப்போதும் வந்து இவளை ஏமாற்ற முடியுமான்னு சொல்லிட்டு திட்டத்தெல்லாம் சொல்கிற மாதிரி இருக்காங்க. ஒரு பக்கம் கௌதம் வரத்துக்குள்ளே திருப்பி வந்து எக்ஸாம் சென்டர் வந்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கௌதம் வந்து எக்ஸாம் சென்டருக்கு வந்துடுறாங்க. எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்னது Indira ஒன்றும் காணுமே, எக்ஸாம் முடியறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குமோ, ஆனால் எல்லாரும் வர மாதிரி இருக்குது, ஒரு வேளை சீக்கிரம் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வரவங்களும் இருப்பாங்கிற மாதிரி தான் கௌதம் அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆட்டோவில் வந்து இறங்கவும் கௌதம் இங்கே வந்து நிற்கிறான். நம்ம தனியாக வெளில இங்கே போயிட்டு வந்தோம்னா சரி வராதுன்னு சொல்லிட்டு அந்த செல்லை பத்திரமா வந்து உள்ளே வச்சுக்கிறாங்க. அந்த சார்ஜரும் வாங்கிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. வாங்கிட்டு ஆட்டோவுக்கு பேமெண்ட் கொடுத்துட்டு அப்படியே வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, எங்கே இருந்த? எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுப்பா, அதனால தான் நான் முன்னாடி எழுதி முடிச்சிட்டேன். என்னது முன்னாடி எழுதி முடிச்சிட்டியா? அப்படியெல்லாம் ஏன் வந்த? சும்மா ஒரு வாட்டி அங்கேயே வந்து சேஃபாக இருக்கிறதுக்கு உள்ளே வந்து உட்காந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து வளர்றாங்க அந்த இடத்துல. என்னது உள்ளே உட்காந்துக்கணுமா, நீ என்னப்பா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பட்டமாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம Indira. ஒரு வேளை அந்த நர்ஸ் விவகாரம் இவனுக்கும் தெரிஞ்சிருக்குமோ, வீட்டில் இருக்கிற சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளை சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் பாதுகாப்பாக இங்கே கூட்டிகிட்டு வரான் போல இருக்குன்னு நினைக்கிறாங்க அந்த.